ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் டிசம்பர் 7 முதல் 13 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களில் இதுவரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த வார கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? டிசம்பர் 7 முதல் 13ஆம் தேதி வரைக்கும் கிரகங்களுடைய நிலைகள் ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். மேஷ ராசி அப்படின்னும் போது ராசிநாதன் உங்களுக்கு 9ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். குரு வீட்டில் அமர்ந்திருக்கிறார். 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானத்தில் ராசிநாதன் இருப்பது சிறப்பு தான். ராசிநாதன் நிலை கௌரவ புகழ் அந்தஸ்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பாக்கியமான நிலையாக அமையும். சரி, 10ஆம் இடம் எப்படி இருக்கிறது? இந்த வார தொழிலில் ஒரு மாறுதல் இருக்குமா? உத்தியோகத்தில் ஏதாவது நல்லது நடக்குமா? எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிற உங்களுக்கு 10ஆம் இடத்தை குரு பார்ப்பது என்பது மாபெரும் சிறப்பு. 10ஆம் இடம் புனிதமாகிறது, குரு பார்வையில் சிறப்பாகிறது. ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட், லோன் ஃபெசிலிட்டிஸ், இன்னும் பிற சலுகைகளுக்காக காத்திருக்கும் அரசு ஊழியர்களாகட்டும், தனியார் துறையில் வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களாகட்டும், மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் தொழிலில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க போகிறீர்கள், மேன்மையை பார்க்க போகிறீர்கள். உங்கள் ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். பாக்கியாதிபதி செவ்வாய், செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். பாக்கியாதிபதி குரு 4ஆம் வீட்டில் அமர்ந்து 10ஆம் இடத்தை பார்க்கிறார்.
இதுவரைக்கும் கடன் காட்சிகள் இருந்தால் அதெல்லாம் அடங்கி புதுசாக கடன் வாங்கி சுப செலவுக்கு வச்சுக்கலாம். நீங்கள் எந்த இடத்துல கடன் கேட்குறீங்களோ கடன் கிடைக்கும். கடனை வாங்கி நீங்கள் தொழிலில் போடுங்க, தொழில் வளர்ச்சி அடையும். இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். நீங்களும் இன்வால்மெண்ட்டாக வேலை பார்ப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. 10ஆம் இடத்த அதிபதி 12இல் இருந்தாலும் குரு பார்வையில் இருப்பது மாபெரும் சிறப்பு. செலவினங்களை தரக்கூடிய சனி பகவான் மாறாக அது சுப செலவாகத்தான் இருக்க போகுது. அசுப செலவு தரணும். ஆக்சுவலாக சுப செலவு தான் சனி பகவான் குரு பார்வையில் இருக்கிறதால தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். 11இல் ராகு பகவான் இருப்பது என்பது, அதாவது ராகு இருக்கிற இடத்தை விரிவாக்கம் செய்வார். அப்போ தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் உங்களுக்கு ஒரு நல்லது பண்ண போகிறார் ராகு பகவான். அதுலேயும் குறிப்பாக தொழில் பண்ணுறவங்களுக்கு தொழிலில் ஒரு வளர்ச்சியை பார்க்க போகிறீர்கள். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். வெளி மாநிலம் வெளிநாட்டில் வசிக்கும் அன்பர்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது. மொத்தத்தில் பார்க்கும்போது இரட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக வரும் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு நம்ம சொல்லிட்டோம். இப்போது பண வரவு, உத்தியோகம் தொழில் சிறப்பாக இருந்தால் பண வரவு இருக்கும், குடும்பத்தில் ஒரு அமைதி இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும் அப்படின்னு சொல்லணும். ஆனாலும் சனி பகவான் மூணாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் வருமானம் சிறப்பாக இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். குடும்ப உறுப்பினர்கள் அவங்க பங்குக்கு சண்டைக்கு வந்து நிற்பாங்க. வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகள், நட்பு வட்டாரங்கள் எல்லார்கிட்டையும் பார்த்து பேசுங்க. ஆனால் கணவன் மனைவி ஒற்றுமை, ஏழுக்குடைய சுக்கிரன் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் குரு பார்வையில் இருப்பது வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கண்டிப்பாக உண்டு. நாளில் குரு பகவான் அசையா சொத்துக்களால் நல்ல ஒரு வருமானம், சந்தோஷம். அசையும் சொத்துக்களான வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கும் நல்ல சவாரி கிடைச்சி சம்பாத்தியம் கிடைக்கும். அஞ்சில் கேது இருக்கிறது, பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும், பூர்வீக சொத்துல ஏதாவது பிரச்சனைகள் வரும். குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு போங்க, அந்த பிரச்சனை ரெக்டிஃபிகேஷன் ஆகும். ஆறாம் இடத்தை சனி பார்ப்பதால் 6ஆம் இடம் கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பிதுங்க வைத்துவிடும். எதிரிகளால் தொல்லைகள் இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் தான் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மற்றபடி தேக ஆரோக்கிய குறைவு ஒரு சிலருக்கு உங்களுக்கோ உங்கள் குடும்பத்தாருக்கோ ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கக்கூடிய காலம். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் 8ஆம் இடம் சுக்கிரன், சூரியன், புதன் 3 கிரகங்கள், முக்கூட்டு கிரகங்கள் இருக்கின்றன. குரு பார்வையில் இருக்கின்றன. இது வரைக்கும் வரா கடன்கள் இருக்கும் லிஸ்ட்டு உங்களுக்கு, அதெல்லாம் வசூலாகும். இவங்கெல்லாம் எங்கே கொண்டாந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்னு நினைப்பீங்க, அதெல்லாம் வசூலாகக்கூடிய ஒரு நிலை. நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம், தந்தைக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு சூழல். வங்கி பணியாளர்கள், அரசு கருவூலம், இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு, பத்திரிகைத்துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, நிதித்துறை, நீதித்துறை, சிறிய லேத் ஃபேக்டரியிலேருந்து பெரிய கம்பெனி வச்சு வரைக்கும் வச்சு நடத்தக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல தொழில் சிறப்பாக செல்லும், எந்த ஒரு குறையும் இல்லை. 5ஆம் இடத்தில் கேது இருப்பதால் பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும் அப்படின்னு சொன்னோம். நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். மனைவி, மனைவி சார்ந்த உறவினர்கள் சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறதால எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் ஒரு சந்தோஷத்தை அடையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம். சனி பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கிறார். கொஞ்சம் பேசுவதில் எச்சரிக்கை தேவை. 9ஆம் இடத்தை பார்க்கிறார். அங்கிருக்கிற செவ்வாயை பார்க்கிறார். முருகப்பெருமானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. நன்றி. வாழ்க வளமுடன்.